அதாவது மனசு வந்து காலியாக இருக்கணும். மனசு காலியாக இருக்கணும். மனசில் எதுவுமே வச்சிக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணுறது? நம்ம மென்மையான வேலைகளை செய்யணும். மென்மையான வேலைகளை செஞ்சால் தான் மனசில் நம்ம எதையுமே வச்சிக்க மாட்டோம். ரொம்ப எளிதான வேலைகளை செய்யணும். யாரும் செய்யக்கூடிய ஒரு வேலைகளை செய்யணும். அப்போ தான் நம்ம வந்து நாம் செய்கிற வேலைகள், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்கணும். அதாவது சாதாரணமான வாழ்க்கையாக இருக்கணும். அப்போ தான் மனசில் எதுவுமே இருக்காது. யாருமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செய்கிற எந்த செயலும் நீங்கள் மற்றவங்களும் நினைவில் வச்சுக்க மாட்டாங்க, நீங்களும் நினைவில் வச்சுக்க மாட்டீங்க. அதுவே நீங்கள் செய்கிற வேலை ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்துன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கை கஷ்டமான வாழ்க்கையாக இருந்துன்னா நீங்கள் செய்கிற செயல்லாம் கஷ்டமான வேலை, கஷ்டமான செயல்கள், பிரம்மாண்டமான செயல்களாக இருந்தால் உங்கள் மனசில் அது நீங்கள் செய்கிறது எதையுமே மறக்க மாட்டீங்க. அப்படியே மனசுலேயே இருக்கும். மனசில் எப்போவும் நிறைய அந்த நீங்கள் செய்த வேலைகள் நினைவிலே இருந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி நீங்கள் பேசுகிற வார்த்தைகளும், நீங்கள் மிகப்பெரிய செயல்களை செஞ்சால் கண்டிப்பாக உங்கள் வார்த்தைகள்லேயும் ஒரு எளிமை இருக்காது, பிரம்மாண்டம் தான் இருக்கும். அதனால் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளும் நீங்களும் மறக்க மாட்டீங்க, மற்றவங்களும் மறக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு வந்து மனசில் எதுவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது என் மனசில் எதுவும் வச்சிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் செய்கிற செயல்கள் வந்து மென்மையானதாக இருக்கணும், எளிமையானதாக இருக்கணும், சாதாரணமானதாக இருக்கணும், யார் வேணாலும் செய்யக்கூடியதாக இருக்கணும். அதுதான் எளிமையானதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து புதுசு புதுசாக எதுவும் செஞ்சுக்கிட்டே, புதுசு புதுசான்னா அடுத்து என்ன, அடுத்து என்ன, இப்போ வந்து டெக்னாலஜிலாம் எப்படி அப்டேட் ஆகுது, அது மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் செய்கிற வேலை வழக்கமான ஒரு வேலையாக இருக்கணும். வழக்கமான வேலை. இப்போ வந்து இப்போ ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை எடுத்துப்போம். அவங்க என்ன வாழ்க்கை வாழ்கிறாங்க? பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் விவசாய தொழில் தான் பண்ணுறாங்க. விவசாயம்தான். அவங்க வந்து உலோகங்கள் கிடையாது, மின்சாரம் எதுவுமே கிடையாது, கட்டடம் குடிசையில் தான் வாழ போகிறாங்க. அவங்க வாழ்க்கை எப்போதுமே குடிசை தான். இப்போ நாம் பார்த்திங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள் எல்லாம் குடிசையில் வாழ்ந்தாங்க. அப்புறம் ஓட்டு வீடு, அப்புறம் வந்து கார வீடு, அப்புறம் வந்து மச்சி வீடு, அப்புறம் பார்த்தா காங்கிரீட் வீடு. இன்றைக்கி பார்த்தா அடுத்தடுத்த லெவலில் மாறிக்கிட்டே இருக்குல்ல. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் எப்போவுமே குடிசையிலே வாழ்வாங்க. ஒரு இயற்கையோடு இணைந்த மனித 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த மனித வாழ்க்கையில் எப்போவுமே அவங்க குடிசையில் தான் வசிப்பாங்க. 1000 வருஷம் ஆனாலும் குடிசை தான். அந்த மாதிரி ஓட்டு வீடு, காங்கிரீட் வீடு அதெல்லாம் வராது. இப்படி தான் இருக்கணும். செய்த வேலையே திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ மனசில் எதுவுமே வச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம காங்கிரீட் வீடு இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தடுத்த டெக்னாலஜி புதுசாக கற்றுக்கணும், அதை மனசில் பதிய வைக்கணும். இது ரொம்ப அதனால் மனசில் எப்போவுமே பாரமாகவே இருக்கும் இந்த வாழ்க்கை. அதுவே நீங்கள் குடிசையில் தான் வசிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை எப்போவுமே மாறாது. இந்த மாதிரி நம்ம ஓட்டு வீடு, குடிசை வீடு, ஓட்டு வீடு, கார வீடு, மச்சி வீடு, அப்புறம் காங்கிரீட் வீடு எப்படி மாறிக்கிட்டே வந்தோம்ல, அப்புறம் அடுக்குமாடி இப்படியெல்லாம் மாறிக்கிட்டே வந்தோம்ல, இப்படி ஒரு மாற்றம் அங்கே நடக்கவே நடக்காது. அப்புறம் முதல்ல நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டி, அப்புறம் வந்து பஸ்ஸு, அப்புறம் அப்படியே அடுத்து விமானம், அப்படின்னு மாறி மாறி இப்போ அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை முறை எல்லாமே எப்போதும் போல் ஒரே மாதிரி இருக்கணும்.
எப்போதும் போல் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த குடிசை வீடுனா குடிசை வீடு தான், அந்த விவசாயம்னா விவசாயம் தான். 2 ஏக்கர் விவசாய நிலம், 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்துடணும். ஒரு குடியிருப்பு, குடிசை வீடு, குடியிருப்பு. அவங்க காலையில் எழுந்தோடனே விவசாய நிலத்துக்கு போவாங்க. காலைல 7 மணிக்கு போவாங்க, 10 மணிக்கு திரும்பி வந்துடுவாங்க. அப்புறம் ஆடல் பாடல், இப்படி வாழ்க்கை முறையிலையும் மாற்றமே இருக்கக்கூடாது. இப்போ முதல்ல பார்த்தா பள்ளிக்கூடம் கிடையாது, இப்போ பார்த்தா பள்ளிக்கூடம்லாம் வந்துருச்சு. முதல்ல வந்து திண்ணை பள்ளிக்கூடம் இருந்தது, அப்புறம் வந்து குலக்கல்வி இருந்தது, அப்புறம் பார்த்தா இப்படி பள்ளிக்கூடம், ஸ்மார்ட் கிளாஸ், அப்படி இப்படி மாறிக்கிட்டே இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஒரு சமூகத்தில் நிலவே கூடாது. அது அப்போ எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அட இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்க, குடிசை, அதாவது இந்த எப்போவுமே குடிசையில் தான் வாழ்வாங்க, எப்போவுமே இதே மாதிரி தான் வாழ போகிறாங்க, இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் சரி, லட்சம் வருஷம் ஆனாலும் சரி, இப்படி தான் வாழ போகிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம மனசில் எதையுமே வச்சுக்க தேவையில்லை, இல்லை தெரிஞ்ச விஷயம், அப்புறம் எதுக்கு அதை மனசில் வச்சுக்கணும்? இப்போ ஆடு மாடு பாருங்கள், எப்போதும் லட்சக்கணக்கான வருஷங்களாக அது அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அது மனசில் எதையுமே வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மனசில், அதுக்கு மனசுன்னே ஒன்று தேவையில்லை. அப்போ அவைகள், அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பழி உணர்ச்சி என்பது பிற உயிரினங்களுக்கு கிடையாது. ஆடு மாட்டுக்கு நீங்கள் மாட்டை எந்த அளவு ஒரு முட்டுற மாட்டை கூட நீங்கள் 10 வாட்டி அடிங்க. ஒரு மாடு நீங்கள் அடிக்க போனால் உங்களை முட்டுது, வந்து முட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜல்லிக்கட்டு காளையை கூட நீங்கள் 100 வாட்டி கூட அடிங்க, 100 வாட்டி அடிங்க, அடிச்சுட்டு நீங்கள் தூரமாக போயிடுங்க. அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து அந்த அல்லது மறுநாளே வந்து அந்த ஜல்லிக்கட்டு காளையை அவுத்து விட்டுட்டு தூரமாக நிற்கிற அந்த மாட்டுக்கு, அந்த மாட்டை தூரமாக நிற்க வைங்க. அது உங்களை பார்க்குற மாதிரி நிற்க வைங்க. அது உங்களை தேடி வராது, உங்களை தேடி வந்து முட்டாது. நேற்று நீ தானே என்னை வந்து அடி அடின்னு அடித்த அப்படின்ட்டு இன்றைக்கி அது வந்து உங்களை வந்து முட்டாது. அது பக்கத்தில் போனால் முட்டும். அது யார் போனாலுமே முட்டும். நீங்கள் நேற்று அடித்தாலும் சரி, அதை அடிக்கலைனாலும் சரி, அது யார் போனாலுமே அந்த மாடு உங்களை முட்டும். பக்கத்தில் போகாமல் தூரத்தில் நிற்கிறீங்க, அந்த மாடு உங்களை பார்க்குது. ஆனால் நேற்று தான் அதே மாட்டை நீங்கள் அடி அடின்னு அடிச்சிங்க, கம்பால் நல்லா அடி அடின்னு அடிச்சிங்க, சாட்டையால். அவ்வளோ அடி வாங்கின அந்த மாடு, ஆனால் அது முட்டக்கூடிய மாடு, அதை கட்டி போட்டு அடிச்சிங்க. ஏன்னா அவுத்து போட்டால் அதை வந்து கட்டி போடாமல் அந்த கயித்தை வந்து அவுத்து போட்டு நீங்கள் அதை அடிச்சிங்கன்னா அந்த மாடு உங்களை விரட்டி விரட்டி முட்டிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, கட்டி போட்டுட்டு அந்த மாடை அடிச்சிங்க. ஒரு 10-15 வாட்டி அடிச்சிட்டிங்க. இன்றைக்கி அதே மாட்டை அவுத்து விட்டாச்சு. நீங்கள் தூரமாக தான் நிற்கிறீங்க, அந்த மாடு உங்களை பார்க்குது. ஆனால் அதுக்கு உங்கள் மேலே உங்களை முட்டணும், நேற்று என்ன நீ அடிச்சல்ல, ஒன்று நான் வந்து முட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி அது வந்து உங்களை தேடி வந்து முட்டாது. ஒருவேளை பக்கத்தில் போனால் முட்டும், பக்கத்தில் யார் போனாலும் முட்டும். ஓனர் போனால் மட்டும்தான் முட்டாது. அந்த மாட்டின் உரிமையாளர், தினமும் சாப்பாடு வைக்கிறவங்க, புல் வைக்கிறவங்க, தண்ணி காட்டுறவங்க, அவங்கள தான் அது முட்டாது. மற்ற யார் போனாலும் அது முட்டும். எல்லாரையும் அது ஒரே மாதிரி தான் பார்க்குது. அப்போ அதுக்கு பழி உணர்ச்சியே இல்லை. ஒரு ஆடு மாடுகளுக்கு வந்து பழி உணர்ச்சிலாம் இல்லை. பழி உணர்ச்சின்னா கோபம் வரும். நீங்கள் ஒரு ஆடு மாடுகளுக்கு கோபங்கிறது ஒரு எறும்பு கூட வரும். ஆனால் மனசுலேயே வச்சிருந்து பழி வாங்குகிற குணம் வந்து கண்டிப்பாக அது மனுஷங்களுக்கு மட்டும்தான் உண்டு.
அந்த மாதிரி மனசில் வந்து எதையும் வந்து சுமக்கக்கூடாது. அந்த பழி வாங்குகிற குணம்லாம் வரக்கூடாது மனசுலேயே. அப்போவே நீ கோவப்படு, அப்போவே தீர்த்துக்கோ. பழி உணர்ச்சிங்கிறது வந்து பிற உயிரினங்களுக்கு இருக்குது, ஆனால் அது உடனே தீர்த்துருது. இப்போ ஒரு மாட்டை அடிக்கிறீங்க, அது முட்டை வருதுன்னா உடனே முட்டை வருது, அவ்வளோதான், அது மறந்துடும். நாளைக்கு இப்போ வெயிட் பண்ணி நாளைக்கு சமயம் பார்த்து நீ எப்போ வருவல்ல அந்த பக்கம், நான் உன்னை முட்டுறேன் பாரு அப்படின்லாம் எந்த ஒரு மாடோ ஒரு எறும்பு கூட நினைக்க அந்த நேரத்தில் அது கோவப்படும். ஒரு எறும்பு கூட நீங்கள் அப்போ கோவப்படும். நீங்கள் அதை அடிக்க, அது வந்து உங்களை கடிக்க, அது வந்து அதை நீங்கள் எதாவது பண்ணுறீங்கன்னா அந்த நேரத்தில் அது உங்களை கடிக்கும். ஒரு நாயோ சரி, அந்த நேரத்தில் தான் வந்து உங்களை மனசில் வச்சு கடிக்க வருமே தவிர கோபத்தை உடனே வெளிப்படுத்தக்கூடியது தான் பிற உயிரினங்கள். ஆனால் மனுஷங்க யார் அப்படின்னா மனசுக்குள்ளேயே வச்சிருந்து காத்திருந்து சமயம் பார்த்து மனசில் உள்ள கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மனசுக்குள்ளே அந்த கோபம் இருக்கும். அதுதான் மனித பழி உணர்ச்சிங்கிறது. அதனால தான் மனுஷங்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கையாக பழகணும் அப்படிங்கிறது. அதனால் வந்து அவங்க உடனே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, உள்ளே என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதனால் வந்து அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த அளவுக்கு மனசில் வந்து ஒரு கோபத்தை மறைச்சி வச்சு நேரம் பார்த்து சமயம் பார்த்து பழி வாங்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மனுஷங்க ரொம்ப அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப கடினமானதாக பிரம்மாண்டமானதாக இருக்குது. ஒரு குழந்தை போல் வாழணும் மனுஷங்க. குழந்தைங்க உடனே உடனே கோபத்தை வெளிப்படுத்திடுவாங்க. அது ஏன்னா அவங்க செய்கிற செயல்கள் எல்லாமே மென்மையானது, எளிமையானது, அதனால தான். ஆனால் வளர வளர மனுஷங்க வளர வளர இவங்க சந்திக்கிற அவமானங்கள், இவங்க சந்திக்கிற பாதிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் ஒரு குழந்தை மாதிரி உடனடியாக கோபத்தை வெளிப்படுத்த முடியாது. காரியத்தை சாதிக்கணும், காரியத்தை சாதிக்கிற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் இல்லைன்னா வந்து காரியம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காரியம் சாதிக்கிற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது. காரியம் முடிஞ்ச பிறகு மனசில் இருக்கிற அந்த கோபத்தை வெளிப்படுத்தி பழி வாங்குறதுக்கு ஒரு சமயத்தை நாளுக்கு நாள் பார்த்து சமயம் பார்த்து பழி வாங்குறது, அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி பழக்கம்லாம் ஏன் வருதுன்னா, மனுஷங்க கடினமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, கஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, பிரம்மாண்டமான செயல்களை செய்கிறாங்க. அவங்க பேசுகிற பேச்சே பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப ஆடம் பெருசாக இருக்குது, பெரிய அளவில் பேசுகிறாங்க. அவங்க பேச்சு பிரம்மாண்டமாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதனால தான் மனசில் எதையாவது வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் மனுஷங்களை வந்து நம்பக்கூடாது. அவங்க சிரிக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே நீங்கள் வந்து அவங்களுடைய நிலைப்பாடாக எடுத்துக்காமல் ரொம்பவும் உள்ளார்ந்து ஊடார்ந்து போய் அவங்க என்ன மாதிரியா யோசிப்பாங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சி பார்த்து ஒரு மனுஷங்கிட்ட இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும். அப்போ மனுஷங்க எதையுமே மனசில் வச்சுக்கூடாது. அந்த மனசில் வச்சு இருந்து பழி வாங்குகிற உணர்ச்சி எப்போ வருது அப்படின்னா, மனுஷங்களை வந்து மனுஷங்களை மனுஷங்க எதிரியாக நினைக்கிறனால தான். இங்கே நிறைய காரணங்கள் இருக்குது. மனுஷங்க நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற எண்ணம் தான் மனுஷங்க அந்த மாதிரி மனுஷங்களை பழி வாங்குறதுக்கு பல வகையான நடைமுறைகளை கையாளுகிறார்கள். உடனடியாக பழி வாங்குறது, அப்புறம் வந்து காத்திருந்து, சிலவங்க முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க, காத்திருந்து பழி வாங்குவாங்க. காத்திருந்து சமயம் பார்த்து யாருக்கும் தெரியாமல் பழி வாங்குவாங்க. இப்படி நிறைய நடைமுறைகள்லாம் ஏன் வருதுன்னா இங்கே நிறைய அநியாயங்கள் நடக்குது. மனுஷங்க மனுஷங்களுக்கு நல்லவங்களாக தெரியலை. காரணம் ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், கருப்பு வெள்ளை, பணக்காரன் ஏழை, சாதி உயர்ந்த சாதி அந்த சாதி, படித்தவன் படிக்காதவங்க, பணக்கார, இப்படி நிறைய ஏற்றத்தாழ்வுகள். ஒவ்வொரு எல்லாருமே ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழலை, இங்கே சமத்துவமே இல்லை. அதனால மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே ஒரு கோபம், பழி உணர்ச்சி, மனுஷங்க நல்லவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது மாதிரி மனுஷங்க செய்கிற செயல்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஒரே பயமாக இருக்குது. இவன் அடுத்து என்ன செய்ய போகிறாங்களோ அடுத்து என்ன செய்ய போகிறாங்களோன்னு பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் மனசில் எதையும் சுமந்துக்கிட்டே தான் மனுஷங்க அலையிறாங்க. மனசில் எதையும் வச்சிக்காமல் அவங்க இருக்கவும் முடியல. மனசில் எதுவுமே வச்சிக்க கூடாதுன்னா எளிமையான வாழ்க்கை, எளிமையான செயல்களை செய்யணும், எளிமையான வாழ்க்கை வாழணும். அப்போ அவங்க பேசுகிற பேச்சு எளிமையாக தான் இருக்கும், சாதாரணமானதாக இருக்கும். அப்புறம் அந்த வாழ்க்கை எந்தவித மாறுதலுக்கும் உட்படக்கூடாது, ஒரே மாதிரியாக வாழணும். இன்றைக்கி குடிசையில் வாழ்ந்தால் இன்னும் 1000 வருஷம் கழிச்சும் ஒரு வருஷம் கழிச்சும் இந்த மனுஷங்க குடிசையில் தான் வாழணும். ஓட்டு வீடு, மச்சு வீடு, கார வீடு, காங்கிரீட் வீடு, இந்த மாதிரி மாறவே கூடாது. ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ காகம் கூடு கட்டுதுன்னா எப்பவும் அது கூடு தான் கட்டும். இன்னும் 1,00,000 வருஷம் கழிச்சும் அது கூடு தான் கட்டும். காகம் வந்து கூடு கட்டுறது, குருவி கூடு கட்டுறது பார்த்தீங்கன்னா இன்னும் 1,00,000 வருஷம் கழிச்சும் குருவி கூடு தான் கட்டும். இன்னும் 1,00,000 வருஷம் கழித்து குருவி வந்து காங்கிரீட்டில் கூடு கட்டாது. அது மாதிரி மனித வாழ்க்கை முறை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஆனால் அதுக்காக புதுமை இல்லையே, அதில் என்ன புதுமை இருக்குது? புதுமைங்கிறது வந்து நம்ம வந்து தினசரி சாப்பிட தான் செய்கிறோம், வயிறு நிறைய தான் செய்யுது, ஆய் இருக்க தான் செய்கிறோம். அம்மாவை அம்மான்னு தான் கூட போகிறோம். அம்மாவை அம்மாவுன்னு கூப்பிட்றதுல அதுக்காக புதுமை இல்லைங்கிறக்காக அம்மாவை வந்து நாளையிலேருந்து நீங்கள் சும்மான்னு கூப்பிட்டு சொல்லுவீங்களா? இல்லை பெரியம்மான்னு சொல்ல போகிறீங்களா? சித்தின்னு சொல்ல போகிறீங்களா? அம்மாவை அம்மான்னு தான் சொல்ல போகிறோம். 1,00,000 வருஷம் கழிச்சு அம்மாவை அம்மான்னு தான் சொல்ல போகிறோம். அப்போது வந்து அம்மாவை எப்படி கூட போகிறீங்க? அன்பு, அந்த அன்பில் ஒரு புதுமை. இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது, வேறு மாதிரி கூப்பிடுவீங்க. யாருமே ஒரே மாதிரி கூட மாட்டாங்க. அம்மான்னு சொல்லுவீங்க, அதில் கோபமாக அம்மான்னு சொல்லுவீங்க, வேறு மாதிரி அம்மான்னு சொல்லுவீங்க. புதுமையான அந்த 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 ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை தான், அதுக்குள்ளே ஒரு புதுமை இருக்குது. அந்த பேசுவதில் ஒரே மாதிரி நேற்று பேசுகிற மாதிரி அப்படியே இன்றைக்கி பேச முடியாதுல்ல. அதே அம்மா தான், அதே அம்மாட்ட போய் நேற்று பேசுகிற மாதிரி அப்படியே இன்றைக்கி பேசுவீங்களா? புதுசாக தானே, வேறு மாதிரி தானே பேசுவீங்க. அதாவது அதே அன்பு இருக்கும், அது வேறு மாதிரியான வாக்கியங்கள், வேறு மாதிரியான வார்த்தைகளை முன்ன பின்ன மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இதுதான் புதுமை. அப்போ நம்மளே புதுமைன்னா என்னென்னா, நம்ம உருவத்திலே வச்சு குழந்தையா இருக்கிறோம், அப்புறம் வளர்கிறோம், அப்புறம் வந்து வாலிப வயசு, அப்புறம் கல்யாணம் ஆகுது, அப்புறம் வந்து அப்பாவோ அம்மாவோ ஆகுறாங்க, அப்புறம் வந்து தாத்தாவோ பாட்டியோ ஆகுறாங்க, அப்புறம் பார்த்தா செத்து போகிறாங்க. இதுதான் புதுமை. உடம்புல இருக்க புதுமை.
அதனால் அது வந்து நம்ம குடிசையெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் எப்படி வளர்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குடிசையும் மாறிக்கிட்டே இருக்கணும். குடிசை ஓட்டு வீடாக இருக்கணும், காங்கிரீட் வீடாக இருக்கணும், கார வீடாக இருக்கணும், மச்சி வீடாக இருக்கணும், அடுக்குமாடி வீடாக இருக்கணும், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு என்ன அவசியம்? அப்புறம் வந்து விண்வெளியில் போய் குடியிருக்கணும், அப்புறம் வந்து நிலாவில் போய் குடியிருக்கணும், அப்படிலாம் அந்த மாற்றம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. வாழ்க்கைங்கிறது எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம மனசில் எப்போ வாழ்க்கைங்கிறது வந்து சாதாரணமானது, செய்கிற வேலையை தான் நம்ம திரும்ப தெரிஞ்ச வேலையை தான் செய்ய போகிறோம். அப்புறம் எதுக்கு அதை மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க? மனசில் வச்சுக்கிட்டே ஏன் இருக்கீங்க? அதை நினைவில் வச்சுக்கிட்டே ஏன் இருக்கீங்க? மனப்பாடம் மறந்துடக்கூடாது, அந்த படித்தது மறந்துடக்கூடாது, அப்புறம் தான் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. படித்தது மறந்துடக்கூடாது, தொழில் வந்து மறந்துடக்கூடாது. அந்த தொழிலை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்து அந்த தொழிலை அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டே இருக்கும். அப்போ மனசில் எதையா வச்சுக்கிட்டே இருக்கணும். மனசு காலியாகவே இருக்காது. அப்போ மனசு காலியாக இருக்கணும்னா நாம் செய்கிற வேலை ரொம்ப எளிதாக இருக்கணும். எளிதாக இருந்ததுன்னா நமக்கு தெரிஞ்ச வேலையாக இருக்கணும். நாம் செய்கிற வாழ்க்கை, வாழுகிற வாழ்க்கை தெரிந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இதுதான் நடக்க போகுது வாழ்க்கையில். இப்போ நீங்கள் சொல்ல முடியுமா இன்றைக்கி வாழ்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் அடுத்து என்ன நடக்க போகுது சொல்ல முடியுமா உங்களால்? அடுத்து இந்த மனுஷங்க என்ன பண்ண போகிறாங்களோ, விண்வெளிக்கு போக போகிறாங்களோ, என்ன பண்ண போகிறாங்களோ, இந்த உலகம் எப்படி சண்டை போட்டு அணுகுண்டு இந்த மாதிரி அது எதிர்கால உலகம் எப்படி அபாயகரமானதாக மாறப்போகுதோ அப்படின்னு நம்ம சொல்லவே முடியல பாருங்கள். ஒரு திகிலாக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரில. இந்த உலகம் இருக்குமா இருக்காதா, எவ்வளோ காலம் இருக்கும், அழிஞ்சு போயிருமா, என்னெல்லாம் இனிமேல் கண்டுபிடிச்சி இந்த உலகத்தை நாசம் பண்ண போகிறாங்களோ, பயந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம மனசில் வந்து எதையாவது சுமந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான உலகம். இந்த உலகத்தை நிர்வகிக்கணும்னா அது சார்ந்த ஒரு அறிவு நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த டெக்னாலஜி எதையுமே மனசில் வச்சுக்காமல் ஒரு காலியாகவே ஒரு டாக்டரோ விஞ்ஞானியோ இருக்க முடியுமா? ஒரு டாக்டர் எப்போவுமே நினைவில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அவரோட தொழில் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு எந்த மாத்திரை, இதுக்கு எந்த மாத்திரை, எப்போவும் அவர் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். மனசை எப்பவும் காலியாகவே வச்சுருக்க முடியாது. அவர் ஒரு விஞ்ஞானின்னா அவர் எப்பவும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவருடைய வேலைகள், அந்த செயற்கைக்கோள் எப்படி எந்த இது அப்படின்னு சொல்லி அவர் படிச்சுக்கிட்டே இருக்கணும். மேலும் மேலும் மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டே இருக்கணும். புதிய புதிய அறிவுகளை நுழைச்சிக்கிட்டே இருக்கணும். புதிய புதிய தகவல்களை ஏற்றிக்கிட்டே இருக்கணும். மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டே இருக்கணும். மனசை காலியாகவே விடக்கூடாது. ஒரு எந்த துறையில் இருந்த ஒரு ஆசிரியர் இருந்தாலும் சரி, அவர் பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். புதுசு புதுசாக கால மாறுதலுக்கு தகுந்த மாதிரி டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்கும். மாணவர்களுக்கு கற்பிப்பதில் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி எந்த தொழிலும் சரி, இந்த மனுஷங்க மனசு காலியாகவே இருக்காது. மனசு எப்பவும் நிறைஞ்சே தான் இருக்கும். எதையும் மனசில் வச்சிக்காதவங்க இங்கே இருக்கவே முடியாது. வச்சிக்காதவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு திறமை இல்லாமல் போயிடும். நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய மண்டைக்குள்ளே நிறைய இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. மனசுக்குள்ளே எதையுமே வைக்க, அது வந்து பழி உணர்ச்சியை தான் அதிகப்படுத்தும்.
பழி உணர்ச்சி நீ எதையாவது உன் மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டே இருக்க, பாரத்தை ஏற்றிக்கிட்டே இருக்க, எல்லாத்தையும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்க, எதையுமே மறக்க மாட்டேங்கிற, ஞாபகம் மறதி வந்துச்சுன்னா பயப்படுற, இப்போல்லாம் எனக்கு எதுவும் ஞாபகம் மறதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயந்து சாகுற அப்படின்னா அப்போ நீ மனுஷனாக மாறிட்டு இருக்கிறது உனக்கு பயமாக இருக்குது. மனிதத்தன்மை அதிகமாகிட்டு இருக்கு உனக்கு, மென்மையானவராக நீ மாறிக்கொண்டிருக்கிறாய். உனக்கு ஞாபகம் மறதி அதிகமாகிட்டு இருக்குன்னா எல்லாத்தையும் நீ மனசில் வச்சுக்காமல் நீ மறந்துக்கிட்டே இருக்க அப்படின்னா, எல்லாமே மறந்து போகுது அப்படின்னா நீ மென்மையானவராக மாறிக்கொண்டிருக்கிறாய். உன்னிடத்தில் பழி உணர்ச்சி குறைந்து கொண்டே போகிறது என்று தான் அர்த்தம். அதனால் மனசில் வந்து மனசை காலியாக வச்சுருக்கணும். அப்படின்னா என்ன எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன, அதுக்கு ஒரு வாழ்க்கை வாழணும். எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே மனசை காலியாக வச்சுருக்கணும். அப்படின்னா நம்ம எளிமையான வாழ்க்கை வாழணும். அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இந்த வாழ்கிற முறை மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கி குடிசையில் வாழ்கிறோம், அடுத்தல ஓட்டு வீட்டில் வாழ்கிறோம், இன்றைக்கி நேற்று வந்து நடந்து போனோம், இன்றைக்கி மாட்டு வண்டி, அப்புறம் வந்து காரு, அப்புறம் டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, அப்புறம் கேஸு, அப்புறம் வந்து இது சூரிய மின்சார வண்டி, இப்படி அப்டேட். அடுத்து என்ன, இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? காற்றுலேருந்து மின்சாரம் தயாரிக்க போகிறாங்களா? இல்லை சூரிய ஒளியிலேருந்து மின்சாரமா? இனிமேல் வானத்திலே தான் எல்லா பேருந்தும் பறக்குமா? ஆம்னி பஸ்லாம் பறக்க போதா? அடுத்து என்ன பண்ண போகிறான்? அடுத்து ஒவ்வொரு துறையிலும், இது போக்குவரத்து துறை, அடுத்து மருத்துவத்துறையில் என்ன மாற்றம், அடுத்து வந்து பாதுகாப்பு துறையில் என்ன மாற்றம். இன்றைக்கி வந்து லேசர் வச்சு ஏதாவது அணுக்கதிர் மூலமாக சண்டை போடுற தொழில்நுட்பம் வந்துருதா? ரோபோக்களை வச்சு சண்டை போட போகிறாங்களா? பயமாக இருக்குது மனுஷங்க. மனுஷங்க அவ்வளோ பழி உணர்ச்சி மனசில் வந்து, மனசில் எல்லாமே நிறைய இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தால், சுமைகளை ஏற்றிக்கிட்டே இருந்தால் மனசு காலியாகவே இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே நிறைய புகுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினச்சா பழி உணர்ச்சி தான் அதிகமாகும், கொலை வெறி தான் அதிகமாகும். எதையும் மறக்கக்கூடாது அப்படின்னா கொலை வெறி தான் அதிகமாகும். அப்போது நீ மனுஷங்க மென்மையானவராக இருக்கணும்னா மனசுக்குள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. மனுஷங்க ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழணும். இன்னும் அதாவது 1,00,000 வருஷம் ஆனாலும் ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழணும். விவசாயம் அதே 2 ஏக்கர் விவசாய நிலம், 8 வயசுக்கு அதிகமான 8 வயசு கடந்துட்டா 2 ஏக்கர் விவசாய நிலம், அதே குடிசை வீடு. அதே குடிசை வீடுன்னா குடிசை வீடு அது அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும், அப்பப்போ புதுசாக கட்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நீ குடிசை வீடை தான் கட்டணும். இன்றைக்கி குடிசையாக இருந்தால் நாளைக்கு ஓட்டு வீடாக மாறக்கூடாது. ஓட்டு வீடாக இருந்தது அப்படி காங்கிரீட் அப்படி கிடையாது, குடிசை தான். எப்படி காகம் வந்து கூடு கட்டுதுன்னா அது என்றைக்குமே இன்னும் 2 லட்சம் வருஷம் ஆனாலும் சரி, 10 லட்சம் வருஷம் ஆனாலும் அது கூடு தான் கட்ட போகுது. குருவி கூடு கட்டுதுன்னா அது இன்றைக்கி என்ன கூடு கட்டுதோ அதே மாதிரி தான் கூடை தான் கட்ட போகுது. அந்த மாதிரி வாழ்க்கை முறை என்றைக்கு அது தெரிஞ்ச வாழ்க்கைப்பா, அது தெரிஞ்சது. இப்போ தூக்கணாங்குருவி அந்த கூடை கட்டுது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த கூடை கட்டுறது. ஆனால் அதுக்கு தெரியும், ஏன்னா இதைத்தான் வந்து அவங்க அப்பா அம்மா எல்லோரும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சது, அது தெரிஞ்ச விஷயமா இருக்கணும். வாழ்க்கைங்கிறது வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்ச விஷயமா இருக்கணும். தெரியாமல் இருக்கும், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் எதுவுமே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்குது. இதுதான் உயிர்களோட வாழ்க்கை. ஒரு நாயோட வாழ்க்கையும் சரி, நரியோட வாழ்க்கையும் சரி, ஆடோட வாழ்க்கையும் சரி, மாடோட வாழ்க்கையும் சரி, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அந்த மாட்டுக்கு தெரியும். இதுதான் நடக்க போகுது அது வாழ்க்கையில். 1,00,000 வருஷமாக அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. புதுசாக என்ன நடக்க போகுது? எதுவுமே நடக்காது. இதுதான் மனித வாழ்க்கை. ஆனால் எது நடக்க போகுதுன்னா புயல் வருமா, மழை வருமா, இது இயற்கை, இதை தான் கணிக்க முடியாது. ஆனால் நீ வாழுகிற வாழ்க்கை ஒரே வாழ்க்கை தான். மனுஷன் எப்படி வாழணும்னா கல்யாணம் கட்டுறது, குழந்தை பெற்றுக்கிறது, காதலிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, விளையாடுறது, ஆடுறது, விவசாயம் பண்ணுறது, தூங்குறது, திங்கிறது, தூங்குறது, மறுபடியும் எழுந்திருக்கிறது, மறுபடியும் விவசாய நிலத்துக்கு போகணும், அப்புறம் வயசு அதிகமாகிட்டே இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும், காதலிக்கணும், பேர புள்ள பிறக்கணும், அப்புறம் ஒரு கட்டத்தில் இறந்து போகிறது. இந்த மாதிரி ஒரே மாதிரியான வாழ்க்கை. அப்போ இது தெரிஞ்ச வாழ்க்கை. அப்போ இதில் நீ மனசுக்குள்ளே நீ எதையுமே வச்சுக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்து என்ன, அடுத்து என்ன, காலத்துக்கு தகுந்த மாதிரி நீ மாற வேண்டிய அவசியமே கிடையாது. காலமும் எப்போவும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. நீ குடிசை வீடு குடிசை வீடு தான். அப்புறம் வந்து கல்யாணம், வயசான சின்ன பிள்ளையா இருக்கிற, இளைஞராகிற, கல்யாணம் பண்ணிக்கிற, குழந்தை பெற்றுக்கிற, இதுதான் நடக்க போகுது. ஆனால் அது புதுமை தான், அதுவும் ஒரு புதுமை தான். நீ நேற்று குழந்தையா இருந்த, இன்றைக்கி வந்து 10 வயசு ஆயிடுச்சு, நாளைக்கு 15 வயசு, அடுத்த இன்னும் 2-3 வருஷம் கழித்து 20 வயசு குழந்தை, அப்புறம் கல்யாணம், அப்புறம் உனக்கு குழந்தை பிறக்குது. அப்போ வாழ்க்கைக்குள்ளே தான் நீ புதுமையை தேடுற. நீ வாழுகிற முறையில் புதுமையை ஏற்படுத்தாது. உனக்கு வாழ்க்கையிலே புதுமை இருக்குது. அடுத்து என்ன, நேற்று இவனுக்கு நேற்று இவன் 4 வயசு, இன்றைக்கி 5, இந்த வருஷம் 5 வயசு, அடுத்த வருஷம் 6 வயசு. இதுதான் புதுமை. வருஷத்துக்கு தகுந்த மாதிரி உன் உடம்புல மாற்றம் ஏற்படுது, உணர்வுகளில் மாற்றம் ஏற்படுகிறது. நீ நேற்று உங்கள் அம்மாவுக்கு பிள்ளையா இருந்தால் இப்போ உனக்கே பிள்ளை பிறந்துருச்சு, நீயே அப்பாவாயிட்ட, நீயே அம்மாவாயிட்ட. நாளைக்கு உன் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பிறக்கும்போது நீ தாத்தாவாயிடுவ, இல்லை பாட்டி ஆயிடுவ. இதுதான் புதுமை. புதுமை என்பது, ஆனால் இது தெரிந்த விஷயம், இதுதான் நடக்க போகுது. ஆனால் அது நடக்கணும்ல, இதுதான் நடக்க போகுதுன்னு தெரியும். அவங்க அப்பா அவன் கல்யாணம் நடிச்சு அவன் குழந்தை பிறக்க போகுது, அவன் அப்பாவாக போகிறான், ஆனால் நடக்க போகுது, ஆனால் இதுதான் நடக்க போகுது. ஆனால் அதுலேயும் நீ எச்சரிக்கையாக இருக்கணும். நீ அப்பான்னா அது சாதாரணமாக நடக்காது. அந்த குழந்தை ஒழுங்காக பிறக்கணும், சுகப்பிரசவமாக பிறக்கணும், கவனம், அந்த குழந்தைய ஒழுங்காக வளர்க்கணும், கவனமாக இருக்கணும், எச்சரிக்கை உணர்வு இருக்குது. ஆனால் இதுதான் வாழ்க்கை. இதில் நீ எச்சரிக்கையாக இருந்தால் தான் முடியும். அதுக்காக இதுதான் வாழ்க்கை, இது யாருக்கு தெரியாது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பிறக்குங்கிறது யாருக்கு தெரியாது அப்படின்னு நீ மெத்தனமாக இருக்க முடியாது. அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும், வளர்க்கணும். 1 லட்சம் வருஷமாக அதான் நடக்கும். இன்னும் பல லட்சம் வருஷமாக இருந்தாலும் குழந்தைய பெற்றெடுக்கணும், காதலிக்கணும், கல்யாணம் பண்ணணும், உடலுறவு வச்சுக்கணும், குழந்தை பிறக்கும், அதை வளர்க்கணும், அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும். இது பல லட்சம் வருஷமானாலும் இதுதான் நடக்க போகுது. அதுக்காக நீ மெத்தனமாக இருந்துட முடியுமா? இது தெரிஞ்ச விஷயம் தானேன்னு நீ சும்மா இருந்துட முடியுமா? அந்த குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக வளர்க்கணும். அதுலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கல்யாணம் ஆனால் உடல் வச்சுப்பாங்க, உடல் வச்சுக்கிட்டான்னா குழந்தை பிறக்கும், இது தெரிஞ்ச விஷயம் தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ மெத்தனமாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. நீ கவனமாக அந்த குழந்தைய பெற்றெடுக்கணும், சுகப்பிரசவமாக பெற்றெடுக்கணும், அந்த குழந்தைய கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். இதுதான் கவனம். இதுதான் வந்து இது இந்த விழிப்புணர்வு இருந்தால் போதும். இது தெரிஞ்ச, அதாவது தெரிஞ்ச வாழ்க்கை. அதே நேரத்தில் தெரிஞ்சது தானேன்னு சொல்லிட்டு நீ மெத்தனமாகவும் இருக்க முடியாது. தெரிஞ்ச வாழ்க்கை தான், இதுதான் நடக்க போகுது. தெரிஞ்ச வாழ்க்கை தான். இன்னும் 1 லட்சம் வருஷமானாலும் நீ குடிசை வீட்டில் தான் இருப்ப. மனுஷங்க அத்தனை பேரும் குடிசை வீட்டில் தான் இருப்பாங்க, இன்னும் பல லட்சம் வருஷம் ஆனாலும் சரி.
குடிசை வீட்டில் தான் மாறாது. ஆனால் அந்த அதுக்குள்ளே இருக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்கள், அதில் ஒரு புதுமை. வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய செயல்கள் மாறும், வாழ்க்கை முறை மாறும். வயசுக்கு தகுந்த மாதிரி குழந்தையா இருந்தவங்க இன்றைக்கி இளைஞராகிட்டாங்க, நாளைக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் மாறுவாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இதுதான் மாற்றம், இதுதான் புதுமை. அப்போ இது தெரிஞ்சது, அதே நேரத்தில் இதில் ஒரு புதுமை இருக்குது. இது தெரிஞ்சது தானே. அப்போ நீ மனசுக்குள்ளே எதுவுமே வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. மனசுக்குள்ளே நீ எதுவுமே வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் தெரிஞ்சது தான், பல லட்சம் வருஷமாக இதான் நடந்துகிட்ருக்கு. அதே நேரத்தில் மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும், அதை நீ அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கணும். எதனால் தோணுது? இப்போ ஒரு குழந்தைய கண்ணுங்கருத்துமாக வளர்க்கணும், அப்போது அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு ஒரு பெரியவங்க உனக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அது தெரியாது உனக்கு, அதுதான் உனக்கு தெரியாது. அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீயும் கற்றுப்ப, தெரிஞ்சவங்களும் உனக்கு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதிரி மனுஷங்க ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டா, எப்போதும் மாறாத ஒரு வாழ்க்கை முறை, இன்னும் பல லட்சம் வருஷமானாலும் இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டாங்கன்னா மனசில் எதையுமே வச்சுக்க வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கி மனசுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, மனசுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, புதுசு புதுசாக மனசில் ஏற்றுறாங்க, விஷயங்களை ஏற்றுறாங்க, தொழில்நுட்பங்களை ஏற்றுறாங்க. ஏன்னா நாளைக்கு எப்படி வாழ போகிறோன்னு தெரியல நமக்கு. இப்போ சைனாவில் செயற்கை சூரியனை கண்டுபிடிக்கிறாங்களாம். செயற்கை சூரியன் அப்படி ஆகாயத்தில் ஒவ்வொரு சிட்டிலேயும் ஒரு சூரியனை மேலே எரிய விட்டுருவாங்க. ஒரு சூரியன் செயற்கையாக செஞ்சு ஒவ்வொரு நகரங்கள் ஒவ்வொரு கிராமங்களுக்கு மேலேயும் நிப்பாட்டிடுவாங்க. அதை எப்படி நிப்பாட்டுவாங்கன்னு பார்க்கணும். நிப்பாட்டிட்டு அந்த ஊருக்கே அது வெளிச்சம். தனித்தனியாக லைட்டெல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மர நிழல் வந்து ஒரு இடத்த மறைக்கும்ல, அது ஏதோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி அடுத்து இவனை என்ன பண்ண போகிறானுன்னே தெரில. அப்போ எதையாவது நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், மாறிக்கிட்டே இருக்கணும். காலத்துக்கு தகுந்த மாதிரி மனசில் எது கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்றுக்கிட்டு அதை மறந்துடக்கூடாது. மறந்துட்டால் இந்த உலகத்தை வந்து பராமரிக்க முடியாது. எதையும் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். மனசு ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் இருக்கணும். எதுவுமே தெரியாமல் ஒரு குழந்தைய போல் காலியாக மனசை வச்சுருக்க முடியாது. வச்சுன்னா இந்த உலகத்தில் பொழைக்க முடியாது. அதனால் மனசில் எதையாவது வச்சுக்கிட்டே இருக்கணும். மனசில் எதையுமே வச்சிக்காமல் இங்கே யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வாழுகிற வாழ்க்கை முறை மாறிக்கிட்டே இருக்குது, ஒரே மாதிரி இல்லை. ஒரே மாதிரியாக இருந்துட்டால் இது தெரிஞ்ச வாழ்க்கை தானே, இதை எதுக்கு எதுக்கு நம்ம மனசில் நிறைய வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை எப்போவுமே காலியாக வச்சுருப்பாங்க.